ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய்.
ஜெய்.
பிரார்த்தனை பாடல்.
நமஸ்தே அம்பா. பிரார்த்தனை பாடல் நான் பாடுறேன்மா.
ம்
அம்பா நான் பாடுறேன்மா. முத்துமாரேஸ்வரி பாடுறேன்.
பாடுங்கம்மா. ம்.
நின்னருள் வேண்டுகின்றோம் எங்கள் நீதியும் தர்மமும் நிலைப்பதற்கே. பொன்னவிற் கோவில்களும் எங்கள் பொற்புடை மாதரும் மதலையரும் அன்ன நல்லணி வயல்கள் எங்கள் ஆடுகள் மாடுகள் குதிரைகளும் இன்னவை காத்திடவே. அன்னை இணை மலர் திருவடி துணை புகுந்தோ எம்முயிராசைகளும் எங்கள் இசைகளும் செயல்களும் துணிவுகளும் செம்மையுற்றிட அருள்வாய். நிந்தன் சேவடி அடைக்கலம் புகுந்து விட்டோம் உம்மையின் உடைமைகளும் திருமுன்னரிட்டஞ்சலி செய்து நிற்போம். அம்மை நல் சிவசக்தி எம்மை அமரதம் நிலையினில் ஆக்கிடுவாய். நின்னருள் வேண்டுகின்றோம்.
ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய்.
ஜெய்.
இன்றைய பாரதியார் பாடல் விளக்கத்தை அளிக்க இருப்பவர் திருமதி அழகுலட்சுமி இல்லையாம்மா?
ஆமாம்பா.
அம்மா சொல்லுங்க அழகுலட்சுமி.
நமஸ்காரம் அம்பா.
நமஸ்காரம்.
பாரதியார் சாமி.
ஆ
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, இச்சகத்து லோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. துச்சமாக எண்ணி நம்மை தூது செய்த போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. இச்சை கொண்டே பொருளெல்லாம் இழந்துவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. கச்சணிந்த கொங்கை மாதர் கண்கள் வீசு போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. நச்சை வாயிலே கொணர்ந்து நண்பரோட்டு போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. பச்சையூனி இயைந்த வேற்படைகள் வந்த போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. உச்சி மீது வானிடந்து வீழுகின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
ம்
இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் எதிர்த்து நின்றாலும் அச்சம் இல்லை. மற்றவர்கள் நம்மை இழிவாக பழித்து பேசினாலும் நமக்கு அச்சம் இல்லை. நம் வாழ்வில் உணவுக்காக யாசிக்கும் நிலை வந்தாலும் அச்சமில்லை. நாம் விரும்பிய அனைத்து பொருட்களையும் இழந்தாலும் அச்சமில்லை. விஷமுள்ள உணவினை நண்பன் ஊட்ட நேர்ந்தாலும் அச்சமில்லை. சதை விரும்பும் படைகள் என்னை எதிர்த்து போராட தங்கள் ஈட்டிகளுடன் வந்தாலும் அச்சமில்லை. மேலே உள்ள வானம் நொறுங்கி என் மீது விழுந்தாலும் அச்சமில்லை. நன்றி அம்பா.
நல்லது. அச்சமில்லை அப்படிங்கிற இந்த பாட்டு வந்து ஒரு ரொம்ப முக்கியமானது ஒரு பண்பை பற்றி பேசுகின்றது. இறைவனை அணுகுகிறவர்கள் என்ன, நாம் வந்து உலகப்பற்றுக்கள் நம்ம உள்ளத்துல நிறைய இருக்கும் பொழுது நாம் இறைவன் தேர்ந்து தள்ளி இருக்கோம். என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுளுக்கும் நமக்கும் இடையில உள்ள தூரம் எவ்வளவு அப்படின்னா, உனக்கு எது எதெல்லாம் ரொம்ப பற்றுதல் இருக்கோ இந்த உலகத்துல அதை ஒரு லிஸ்ட்டு போடு, அந்த லிஸ்ட்டுக்கு தான் உனக்கும் கடவுளுக்கும் இடையில உள்ள டிஸ்டன்ஸ், அந்த தூரம், இடைவெளி. அப்படி அந்த பற்றுதல்கள் பற்றுதல்கள் தான் நம்ம வந்து இறைவனிடமிருந்து பிரித்து வைக்கின்றன. அப்படி இறைவனிடமிருந்து பிரிக்கப்பட்டு தள்ளி இருப்பதாக உணரும் பொழுது உள்ளத்துல அச்சம் வந்துவிடும். ஏன் அப்படின்னா நமக்கு பற்று இருக்கு, ஆசை இருக்கு. ஆசை இருக்கிற இடத்துல அந்த ஆசை நிறைவேறாம போயிடுமோ அப்படிங்கிற பயம் வரலாம். ஆசை நிறைவேறி அதற்குரிய பொருள் நமக்கு கிடைத்து விட்டால் யாராவது அதை எடுத்துக்கொண்டு விடுவார்களோ, அது நம்மிடமிருந்து பிரிக்கப்பட்டு விடுமோ அப்படிங்கிற அச்சம் வரலாம். விதவிதமாக நமக்கு இந்த அச்சம் வந்து மனிதனுடைய மனதை ஆட்டி படைக்கின்றது. எதிர்காலம் எப்படி இருக்குமோ அப்படிங்கிற பயம் இருக்கும். நம்மிடம் இருப்பதை இழந்து விடுவோமோ, விரும்புவது கிடைக்காமல் போய்விடுமோ, எதிர்காலம் எப்படி இருக்குமோ, நோய் வந்து இந்த உடல், ஏன்னா முதுமையை கண்டு ஒரு அச்சம் இளமையில, அல்ல கொஞ்சம் இளமையெல்லாம் இருக்கும்போது அந்த நினைப்பே வராது. நடு வயசுல வரும்பொழுது கொஞ்சம் முதுமை நினைச்சா பயம் வந்துடும் பல பேருக்கு. முதுமை வந்த பிறகு அப்போ உடல் வந்து பலவிதமான நோவுகள், வலிகள், வேதனைகளை கொடுத்து நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு நினைவுபடுத்தும் பொழுது அந்த வேதனைகளே துன்பமா இருக்கும்போது மரணத்தை கண்ட பயம் வந்துடும். இப்படி வாழ்க்கையில அச்சங்களாலேயே பீடிக்கப்பட்டவனாய் அல்லலுறுகிறான் மனிதன்.
ஆனா இதுக்கு எப்போ ஒருத்தனால தைரியமா அச்சமில்லை என்று சொல்ல முடியும் அப்படின்னா, ஒன்று பக்தி மார்க்கத்துல போய் இந்த ஆசை பொருட்கள் எல்லாம் நம்மை பகவானிடமிருந்து பிரித்து வச்சிருக்கு இல்லையா, அந்த ஆசைகளை எல்லாம் நம்ம விடும் பொழுது அந்த பொருள் இருந்தாலும் நாம பகவானுக்கு அருகில் போய் விடுவோம். பற்றட்டான் பற்றினை பற்றுக அப்படின்ன மாதிரி பகவானிடத்து நமக்கு பக்தி வந்து விட்டால் பகவானை நாம் நெருங்கி விடுவோம். அப்பொழுது நமக்கு அச்சம் இருக்காது. அல்லது ஆத்மா என்று நான் இந்த உடல் அல்ல மனம் அல்ல, என்னுடையது என்று இந்த உலகில் நான் நினைக்கக்கூடிய பொருட்கள் அழியக்கூடியவை, நிலை இல்லாதவை. அவற்றை பிராரப்தப்படி என்னுடைய வினைப்படி கர்ம வினைப்படி எது எது எனக்கு வருதோ வர்றபடி நான் பயன்படுத்திக்கிறேன். வந்தா பயன்படுத்திக்கிறேன், இல்லாட்டா சும்மா இருக்கேன், எனக்கு கவலை இல்லை. ஸோ புறப்பொருட்கள்லையும் எனக்கு பற்றில்லை, என்னுடைய உடம்பின் மீதும் எனக்கு பற்றில்லை. அதை நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கணும், அதற்குண்டான பேணி பாதுகாப்பதை நான் செய்யணும், உழைக்கணும், நல்ல உணவு உண்ணணும், ஓய்வு எடுக்கணும். ஆனால் எனக்கு இந்த உடல் மீது பற்று இல்லை அப்படின்னு ஒருத்தனுக்கு தெளிவா உள்ளத்துல இருந்துட்டான்னா உடலை குறிச்சு, நோயை குறிச்சு, மரணத்தை குறிச்சு பயம் வராது. நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த மனம் அல்ல. உடலும் மனம், உடல் அழியும் தன்மையது, மனம் மாறிக்கொண்டே இருப்பது, நிலையில்லாதது. இந்த இரண்டிற்கும் அப்பாற்பட்டு அழிவில்லாத மாறாத ஆத்மாவே நான் என்று ஞான நிலையில உறுதியா நின்று விட்டால் அவனுக்கும் அச்சம் இருக்காது. அப்ப ரெண்டு பேருக்கு தான் அச்சத்திலேருந்து விடுபட்டு நிம்மதியா இருக்கக்கூடிய வாழ்க்கை இருக்கும். யாருன்னா ரெண்டு பேருமே அடிப்படையில பற்றுதல்களை விட்டு இருப்பார்கள். இவ்வுலக பொருட்களின் மீது உள்ள ஆசையை விட்டு இருப்பார்கள். தேவைப்பட்டா அவரவர் பிராரப்தப்படி என்ன கிடைக்குதோ அதை அனுபவிச்சுக்கலாம், அது பத்தி இல்லை. ஆனா அதுதான் எனக்கு வேணும், அது இல்லாம எனக்கு முடியாது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே யாருமே அவர்களுக்கு இருக்க மாட்டார்கள். அப்படி பற்றுதல்களை விட்டு பகவானிடத்து பேரன்பு கொள்ளுகிறவர்களுக்கும் அச்சமில்லை. அப்பர் பெருமான் சொன்னார் இல்லையா, அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை என்று சொல்லுகிறார். எப்ப சொல்றாராம்? மகேந்திரவர்ம பல்ல பல்லவன் இவர் தாய் மதமாகிய சைவத்துக்கு திரும்பின உடனே அவர் வந்து சமண துறவிகள் தூண்டினதன் பேர்ல ராஜா வந்து இவர் சித்திரவதை பண்றார். அப்போ ஒரு சித்திரவதை என்ன அப்படின்னா, கழுத்து வரைக்கும் ஒரு பெரிய குழி தோண்டி அதுக்குள்ள அவரை இறக்கி மண்ணை போட்டு மூடிட்டாங்க. கழுத்து தலை மட்டும் தூக்கிட்டு இருக்கு மண்ணுக்கு மேல. அவர் உள்ளுக்குள்ள இருக்கிறார். அவரால் இப்ப ஒண்ணுமே பண்ணிக்க முடியாது தன்னை காப்பாத்த. அந்த நேரத்துல என்ன பண்றாங்கன்னா, அந்த எதுக்க மதம் பிடிச்ச யானையை ஏவி விடுறாங்க. அது இவ தலையை அப்படியே தட்டி எடறி கொண்டு போகணும் அப்படிங்கிறது அவங்க கணக்கு. அப்ப சொல்றார், அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை அப்படின்னு சொல்றார். அப்ப ஏன்னா பகவான் மீது அவருக்கு அவ்வளவு ஒரு தெளிவான பகவான் அறிந்தார். அந்த பக்தியை வந்து அவருக்கு பகவத் ஞானத்தையும் கொடுத்து விட்டது. அதனால அவருக்கு அச்சம் இல்லை. அப்போ அப்படி அவர் பாடுறார். உடனே அந்த யானை வந்ததும் இவரை பார்த்து அப்படியே சாதுவா அடங்கி பசு போல அடங்கி ஒரு சுத்து சுத்தி கும்பிட்டுட்டு போயிடுச்சு. அவர் அச்சமில்லை என்று இருந்தார். அப்புறம் இப்படி திரும்ப திரும்ப பல நிகழ்ச்சிகள் நடக்கவும் மன்னனும் மனம் மாறி அவருக்கு பக்தனாகி விடுகிறான். சைவ மதத்துக்கு அவனும் பல்லவனும் திரும்புகிறான் அப்படிங்கிறது வரலாறு. அப்போ பக்தியின் உச்சத்துக்கு போயிட்டால் அச்சமில்லை. எவ்வளவு தூரம் நமக்கு பக்தி இருக்கிறதோ, எவ்வளவு தூரம் பற்றுக்கள் குறைந்திருக்கின்றனவோ அந்த அளவுக்கு அச்சம் குறைந்து விடும். பக்தி பெருக பெருக அச்சம் குறையும், பற்று குறைய குறைய அச்சமும் குறையும். அப்புறம் ஞானத்தில் உறுதியாக நின்று நான் இந்த உடல் அல்ல மனமல்ல அப்படின்னு சொன்னாலும் அச்சம் இருக்காது. இன்னொரு நிகழ்ச்சி சுவாமி விவேகானந்தர் சொன்னது. ஒரு முறை அவர் இமயமலையிலே சென்று கொண்டிருக்கும் போது கங்கை கரையிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். கங்கையினுடைய அப்புறத்திலே ஒரு வனமா இருக்கு, மரங்கள்லாம் இருக்கு. அதுல ஒரு ஒருத்தர் உட்கார்ந்து தபஸ் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு ரிஷி. அதை இவர் பார்க்கிறார். திடீர்னு ஒரு புலி வந்து அந்த மரத்தடியில உட்கார்ந்து தியானம் பண்ணி கொண்டிருக்கிறவரை கவ்வி விடுகிறது. அப்போ அவர் என்ன சொல்றாரா, சிவோகம் சிவோகம். அவர் போட்ட சத்தம் என்ன, காப்பாத்துங்க காப்பாத்துங்கெல்லாம் சொல்லல, சிவோகம், நீ கவ்வி பிடிச்சு என்ன எதை சாப்பிட போற, குறைஞ்சபட்சம் இந்த உடம்பு, நான் இந்த உடம்பு இல்லை, அகம் சிவக சிவோகம் சிவோகம் என்றுதான் அவர் சத்தமா சொன்னாராம். அப்படி அந்த கவ்வி கொண்டு புலி போகிறது, இவர் சிவோகம் என்று சொல்லுகிறார். அவருக்கும் அச்சமில்லை. அப்போ ஞானத்தின் உச்சிக்கு போனால், பக்தியின் உச்சத்தை தொட்டுவிட்டால் அச்சம் என்பது இல்லை. எந்த அளவுக்கு பக்தி பண்ணுகிறோமோ, எந்த அளவுக்கு ஞான தெளிவு உள்ளத்தில் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அச்சம் நிச்சயமாக குறையும். அப்படிப்பட்ட ஒரு உயர் நிலையில் இருந்து கொண்டு அச்சமில்லை என்று பாடுகிறார் பாரதியார். இந்த பாடலை நம்ம திரும்ப திரும்ப பாடி மனசுக்குள்ள அதை உணர்ந்து பார்க்கும் பொழுது நமக்கும் கொஞ்சம் கொஞ்சமா அச்சம் விலகும். அச்சம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த உலக விஷயங்கள்ல நமக்கு பற்று குறையும் போது அச்சம் போகும்னு. எந்தெந்த மாதிரி உலக சூழல்கள்ல நமக்கு வந்து பற்று பயம் வருமோ அதெல்லாம் சொல்லி அப்படி நடந்தாலும் எனக்கு பயம் இல்லை, அப்படி நடந்தாலும் எனக்கு பயம் இல்லை அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலே போடுறார். என்னன்னு பார்ப்போம். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. முதல் சூழல் என்ன? இச்சகத்துள் உளோர் எல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. எப்போ? இச்சகத்துள் உளோர் எல்லாம், இந்த உலகத்தில் உள்ள எல்லோரும் எதிர்த்து நின்ற போதிலும், அத்தனை பேர் எனக்கு எதிர, நான் மட்டும் ஒண்டி கட்டையா தனியா நிற்கிறேன், ஒற்றை மரமா இருக்கேன், எனக்கு யாரும் உதவிக்கு இல்லை, அப்படி சப்போர்ட்டுக்கு யாருமே ஆள் இல்லாம நான் தனியா நின்றாலும் அச்சமில்லை என்று அவர் சொல்லுகின்றார்.
முதல் சூழல் அப்போ உலகம் முழுக்க நம்மை எதிர்க்கிறது, அந்த சூழலிலும் அச்சமில்லை. இரண்டாவது, துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. தூறு செய்தல் அப்படின்னா தூற்றுதல், பழித்து பேசுதல், இழித்து பேசுதல், பொல்லாங்கு கூறுதல். நம்மை பற்றி உண்மையில இருக்கிற குறைய சொல்லலாம் அல்லது இல்லாததை சொல்லலாம். நம்மள ஏதோ ஏதோ ஒரு விதத்துல இழிவுபடுத்தி மட்டம் தட்டி குறைவா பேசுறது. அப்படி பேசினாலும் ஏன்னா பல பேருக்கு வந்து இந்த நம்ம நம்ம நல்லா இருக்கணும், எல்லா எல்லாத்தையும் சரியா செய்யணும், நேர்மையா செய்யணும், தர்மப்படி நடக்கணும் அப்படியெல்லாம் நாம இருக்கும் பொழுது ஒரு ஒரு மனநிலை என்ன இருக்கும் அப்படின்னா, மற்றவர்கள் நம்மை புரிந்து கொள்ளாமல் நாம வந்து ஒரு தப்பு பண்ண பண்ணாத தப்ப பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டா அது நமக்கு தாங்க முடியாம இருக்கும், உயிரை விட்டுறலாம் போல வரும். அப்போ கூட எனக்கு அச்சம் இல்லை, நான் அப்படின்னு நடுங்க மாட்டேன், நீ என்ன வேணா சொல்லிக்கோனா நான் எப்படி இருக்கேன்னு என் மனசாட்சிக்கு தெரியும் அப்படின்னு தைரியமா இருப்பானா. அப்படி சொல்றார். துச்சமாக எண்ணி, துச்சம் அப்படின்னா துரும்பு, புல்லு. ஒரு புல்லு போல என்னை மதிக்காம இந்த உலகம் என்னை பேசினாலும், நான் செய்யாத தப்பை என் தலையில போட்டாலும், பழித்து பேசினாலும் எனக்கு அச்சமில்லை. துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த, தூறுன்னு பார்த்தீங்கன்னா தூ தூற்றுவார் போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனிக்கே அப்படிம்பாங்க இல்லையா? அந்த தூற்றல்ங்கிறது குறை சொல்லுதல், பழித்து பேசுதல். அப்படி யாரும் என்ன தூறு செய்தாலும் எனக்கு அச்சமில்லை. அப்புறம் பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே. இதுவும் ஒரு மானஸ்தனுக்கு ரொம்ப சங்கடமான ஒரு சூழல். மற்றதெல்லாம் கூட நம்ம வாழ்க்கையில இந்த லக்ஸுரின்னு சொல்லக்கூடிய ஆடம்பரங்கள் இல்லாம இருந்துடலாம். ஆனா உணவு இல்லாம எவ்வளவு நாளைக்கு இருக்கிறது? அப்போ பசி வந்துட பத்தும் பறந்து போங்கிற மாதிரி பசியினுடைய கொடுமைக்கு ஆளாகி இருக்கிறவன் பிச்சை வைக்கிற மாதிரி ஆயிடும். அப்படி ஒரு சூழல் வந்தாலும் இப்ப சுவாமி Chidbhavananda மகராஜ் நம்முடைய ஸ்தாபகர் சுவாமிஜி அவர்கள் சொல்வார்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஒரு தரம் பீகார்ல பெரிய பூகம்பம் ஏற்பட்டதாம். அப்போ ராமகிருஷ்ண மடத்து சாதுக்கள்லாம் அங்க போய் சேவை பண்றாங்க, நம்ம சாமி அங்க போறாங்க. அது அதை பத்தி சொல்லும் பொழுது சாமி சொல்லுவாங்க, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வரையிலும் பெரிய பணக்காரனா இருந்தவன் அத்தனை பேருக்கு அவன் சோறு போட்டிருக்கான், அத்தனை பேருக்கு அவன் ஆதரவு கொடுத்திருக்கிறான். அப்படி இருந்தவன் இப்போ வீடு வாசல் எல்லாவற்றையும் இழந்து விட்டு அங்கே அவங்க ஒரு அந்த மாதிரி இந்த பூகம்பத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் ஒரு ஸ்கூல்ல தங்க வச்சு அப்படி ஏதாவது பண்ணுவாங்க இல்லையா, நிவாரணம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கான்.
ஒரு குடிசையில இருக்கான் ஒருத்தன், அவனுக்கு ஒன்றும் கிடையாது ரொம்ப, அந்த குடிசை அழிஞ்சு போச்சு, அவனும் அந்த நிவாரண முகாம்ல இருக்கான். நடுத்தரமா ஏதோ ஒரு சின்ன வீட்டை வச்சுட்டு ஒருத்தன் உட்காந்துருக்கான், அவன் வீடும் இடிஞ்சு போச்சு, அவனும் அங்க வந்து உட்காந்துருக்கான். இவன் பெரிய அரண்மனை போன்ற மாளிகையில வாழ்ந்தவனும் அங்க வந்துட்டான். அப்ப இயற்கையுடைய சீற்றத்துக்கு முன்னால் யாருமே ஒத்தராலுமே ஒண்ணுமே பண்ணிக்க முடியாதுங்கிறபடி இவன் உள்ளதெல்லாம் போச்சு. அப்ப பிச்சை வாங்கி உண்ணுகிற நிலைக்கு அவன் வந்து விட்டான். அப்படி வந்த போதும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லை. ஏன் இதெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, இதுல குறிப்பிடப்பட்டிருக்கிற இந்த நிகழ்ச்சிகள், இது பின்ன வரப்போற சூழல்கள், இதெல்லாம் வரும் பொழுது சாதாரண மனிதனுக்கு, பக்குவம் இல்லாதவனுக்கு, பற்றுதல்கள் நிறைந்தவனுக்கு, ஆசைகளுக்கு அடிமையாய் இருப்பவனுக்கு மனம் உடைந்து போய்விடும். சில பேருக்கு மரணமே வந்துவிடும். வியாபாரத்துல பெருநஷ்டம் ஏற்பட்டா என்ன பண்ணுவாங்க? செத்தேன் அப்படின்னு அவங்க செத்தே விடுவாங்க. போனது பொருள் தான், அவர்கள் தான் தன்னையே இழந்து விட்டது போல மரணத்துக்கு ஆளாகி விடுவது வரையிலும் கூட போவது உண்டு. அப்போ பற்றுதல் இல்லாம இருந்தாதான் இந்த சூழல்கள் எல்லாம் அச்சமில்லை அச்சமில்லைன்னு சொல்ல முடியும். பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும், ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் பத்து நாள் முகாம் இருக்கிற வரையில, அதுக்கப்புறம் என்ன, அவங்க ஏதோ ஒரு இடத்த கட்டி கொடுப்பாங்க. அது எந்த இடமா இருக்கும்? ஊருக்கு வெளியில வசதிகளே இல்லாம ஒரு சின்ன அறையா நாலு சுவர் ஒரு கூரையில போயிருன்னு சொல்ல போறாங்க. அப்ப அந்த வாழ்க்கை அப்படி கஷ்டப்பட்ட வாழ்க்கை தான். அப்படி அமைந்த போதும் அச்சமில்லை. அப்புறம் இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்து விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே. இது முதல்ல குறிப்பிட்டேன் இல்லையா? அதாவது நம்மிடம் இருக்கக்கூடியது, கிட நமக்கு கிடைத்துவிட்ட, நாம் விரும்புகிற, நாம் அனுபவிக்க துடிக்கின்ற ஆசை பொருட்கள், அதை இழந்து விட்டால் அச்சம் வரும். அது கிடைக்காதோ அப்படின்னும் அச்சம் வரலாம். இங்க கிடைச்சதை இழக்கிறது சொல்றார். இச்சை கொண்ட பொருள், இச்சை கொண்ட பொருள்னா ஆசை வைத்திருக்கின்ற பொருட்கள். இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்து விட்ட போதிலும் ஒண்ணுமே இல்லை, மிச்சம் இல்லை, எல்லாம் போச்சு அப்படின்னாலும் கவலை இல்லையா அவனுக்கு, அச்சம் இல்லையா. கச்சணிந்த கொங்கை மாதர் கண்கள் வீசு போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே. இந்த மேல சொன்ன சூழல்கள் எல்லாம் பொருளாசை, இந்த மானம்னு சொல்லுவோம் இல்லையா, மற்றவர்கள் நம்ம மதிக்கும்படி வாழணுங்கிறது, அதுக்கெல்லாம் ஆபத்து வரும்போது அச்சமில்லைன்னு சொல்றது. இங்க சொல்லக்கூடியது பெண்ணாசை. கச்சணிந்த கொங்கை மாதர் கண்கள் வீசு போதிலும், பெண்கள் கண் பார்வையினால் நம்மை கலைக்க, நம்முடைய மனதை சலனமுறை செய்ய முயலும் முயலும் போதும் அச்சமில்லை. இதுவும் மிகவும் தீரனாக உறுதியாக இருப்பவனுக்குத்தான் இப்படி ஒரு சூழலிலும் மனம் கலங்காமல் இருக்க முடியும். அப்புறம் இன்னும் ஒரு கொடுமையான சூழல் பாருங்க. நச்சை வாயிலே கொணர்ந்து நண்பர் ஊட்டு போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அப்படி யாருக்காவது செய்வாங்களா அப்படின்னா சாக்ரட்டிஸ்க்கு அப்படி நடந்திருக்கு. சாக்ரடீஸ், கிரேக்க ஞானி சாக்ரடீஸ், அவர் வந்து எல்லாரையும் மாற்றி யோசிக்கிறதுக்கு பழக்கினார். இது இப்படித்தான் அப்படின்னு ஏற்றுக்கொண்டு சும்மா உட்காந்துராதீங்க, ஏன் இது இப்படி இருக்கணும், ஏன் இப்படி மாத்தி இருக்க கூடாது என்று அப்படி அவர் சிந்திக்க தூண்டுவதனால மக்கள்லாம் ஆட்சியிலேயோ ஒரு சம்பிரதாயத்திலேயோ ஏதாவது ஒரு தவறு இருந்தாலும் இது ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்கிற ஒரு கூட்டத்தை அவர் உருவாக்குறார். அதனால யாருக்குமே அவரை பிடிக்கல. யாருக்கு? சாக்ரட்டிஸை யாருக்கும் பிடிக்கல. ஏன்னா இவர் வந்து மக்களெல்லாம் சிந்திக்க தூண்டி இது தப்பு இது தப்புன்னு சமுதாயத்துல என்னென்ன நடைமுறைகள் இருக்கோ அதுல இருக்கிற குறைகளை எல்லாம் எடுத்து சொல்றார். அதனால பிடிக்கல. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, இவர் இருந்தா நமக்கு ஆபத்து தான் அப்படின்னு சொல்லி அவரை ஒரு கிண்ணத்துல விஷம் கொடுத்து நீ உங்களை விஷம் கொடுத்து உங்களை கொல்ல போறோம், இதை குடிங்கிறாங்க. அப்படியா சரி வா அப்படின்னு காஃபி குடிக்கிற மாதிரி அதை குடிச்சிட்டார். பேசாம குடிச்சிட்டார். குடிச்சிட்டு உட்காந்தாரு. கொஞ்ச நேரத்துல கதை முடிஞ்சுது. அது சொன்னதுல யாரு? இவர் மீது பொறாமை கொண்டவர்கள். ஆனா இவருக்கு தெரிந்து கூடவே இருந்தவர்கள் தான். அதற்கும் அவர் கலங்கவில்லை. நச்சை வாயிலே கொணர்ந்து நண்பர் ஊட்டு போதிலும் நல்லா சாப்பிடு சாப்பிடுன்னு ஆசையா ஊட்டுற மாதிரி ஊட்டுறாங்களா, ஆனா அது நஞ்சான். அப்படி இருந்தாலும் அது தெரிந்த பிறகும் கூட கவலை இல்லை. நாம இன்னொரு சூழல்ல நாம பார்க்கிறோம். யாரு? பிரகலாதன், சிறுவன், ஒரு ஆறு ஏழு வயது சிறுவன். அவனுக்கு நஞ்சு கொடுக்கப்படுகிறது. கொடுப்பது யாரு? சொந்த அப்பா, பெத்த தந்தை. நாராயணனை நீ வணங்கினா உனக்கு இதுதான் உனக்கு பரிசுன்னு சொல்லி நச்சை கொடுக்கிறார். அவன் நாராயண நாமத்தை சொல்லிக்கொண்டே அந்த நச்சையும் கொடுத்து விடுகிறான், நஞ்சையும். அப்ப நச்சை நண்பர் ஊட்டும் போதும் இதுல சொல்றார், நண்பர் கூட இல்ல, பெத்த தந்தையே கொடுத்தாலும் கவலை இல்லை. யாருக்கு? பக்தனுக்கு, ஞானிக்கு. நச்சை வாயிலே கொணர்ந்து நண்பர் ஊட்டு போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அப்புறம் போர்க்களத்திலே இருக்கக்கூடிய வீரனுக்கு, சுத்த வீரனுக்கு, உண்மையான வீரனுக்கு மரணத்தை கண்டு எதிரியிடமிருந்து கிளம்பி வருகின்ற ஆயுதத்தை கண்டு அச்சம் இருக்காது. பயங்கொள்ளிகளுக்கு அச்சம் இருக்கும், வீரனுக்கு இருக்காது. மகாபாரதத்துல பனிரெண்டு வருஷ வனவாசம் முடிந்து ஒரு வருஷ அஜ்ஞாதவாதம், உலக அறியாமல் மறைந்து இருக்கக்கூடிய அஜ்ஞாத வாசம், அதுவும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ம மறைந்திருந்த வேஷத்தை கலைக்காமலே அர்ஜுனன் அந்த பிருகன்னளைங்கிற அலி போன்ற உருவத்துல தான் இருக்கான். அவன் அந்த ராஜா விராட்ட ராஜா அரண்மனையில இருக்காங்க. அந்த விராட்ட ராஜகுமாரன் உத்தரன், அவனை போர்க்களத்துக்கு கூட்டிட்டு போறான் அர்ஜுனன். ஏன்னா அவன் ரொம்ப பயந்தாங்கொள்ளியா இருக்கான். அவன் பயத்தை போக்கணுங்கிறதுனால இவர் வீரம் மிகுந்தவன் இல்லையா, வில்லுக்கு விஜயன். அதனால அவனை இழுத்து கொண்டு போய் அங்க நின்று அவனை எதிரியை சந்திக்க வச்சு இதுதான் போர்க்களம்னு காட்டி அவனுடைய அச்சத்தை போக்குகிறான் அஞ்சானஞ்சனாகிய விஜயன். அவனுடைய அந்த உத்தரகுமாரன் அவன் மனசு எப்படி இருந்தது?
பச்சை ஊன் இயைந்த வேற்படைகள் வந்த போதிலும், அந்த காலத்து போர்ச்சூழலை விவரிக்கிறார் பாரதியார் இங்கே. என்ன வேல், அதாவது ஈட்டி, வேல், கதை, சில சமயங்கள்ல கதை, அம்பு போன்ற ஆயுதங்களை எதிரி மீது செலுத்துவார்கள். தள்ளி இருக்கிற எதிரி மீது செலுத்துவார்கள், வீசி எறியறது. அதுக்கு பேர் அஸ்திரம், மிசைல் அனுப்பப்படுவது. இனி கத்தி, கதை போன்றவை கையில வைத்துக்கொண்டு ரெண்டு பேரும் பக்கத்துல இருந்து சண்டை போடுவார்கள், மோதிக்கொள்ளுவார்கள். இங்க வந்து இந்த அஸ்திரமாகிய வேல், வேல் படை, வேல் ஆயுதம் அது வருது. எப்படி வருதுன்னா பச்சை ஊன். யாரோ ஒருத்தனை கொன்னுட்டு அவனுடைய ஊனு அதுல குத்திட்டு இருக்கான். அந்த வேலையை பிடிங்க அடுத்தவனையும் கொல்றான் இவன். இந்த முதல்ல அந்த வேலை விட்டவன் என்ன பண்றான், ஒருத்தனை கொன்னுட்டான். அப்புறம் வேல்னா அது அந்த அதனால அந்த வேலை இவன் நெஞ்சில குத்தி இருக்கிற அந்த வேலையை பிடுங்கி இன்னொரு எதிரிய கொல்றான், கொல்லுவதற்காக வீசுகிறான். அப்படி வீசும்போது முதல்ல கொல்லப்பட்டவனுடைய பச்சை ஊன், அந்த சதையெல்லாம் ரத்தம் சதையெல்லாம் அதுல ஊட்டிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட ஒரு ஆயுதம் உன்னை நோக்கி வரும்பொழுதும் அச்சமில்லை என்று சொல்வதற்கு வல்லவனாக இருக்க வேண்டும். பச்சை ஊன் இயைந்த வேற்படைகள் வந்த போ இயைந்த பச்சை ஊன் இயைந்த வேற்படைகள் வந்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா எல்லாத்துக்கும் ஒரு முடிவுரை கட்டுவது போல சொல்றாங்க. உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இப்போ பஞ்சபூத்தங்கள்லயே ஆகாசம் அல்லது வான், அந்த வெட்ட வெளிதான், அதுல கனமே இருக்காது. அது தலையில இடிச்சு இடிஞ்சு விழுந்தா என்ன, அது ஒண்ணுமே தாக்காதே அப்படின்னா ஒண்ணும் வேண்டாம். நீங்க வந்து மழை காலத்துல இடி இடிக்கும் போது நம்மளால தைரியமா வெளியில போக முடியுமா? அப்ப இந்த வான் இடிந்து விழுவதுன்னா இடிய நினைச்சுக்கோங்க. இடி ஒருத்தர் தலையில விழுது, இடி மின்னல் தாக்கி இறந்து போறாங்கல்ல, அப்படி ஒரு சூழல் வந்தாலும் அச்சமில்லை. அதாவது என்னென்ன சூழல்கள் கஷ்டங்களை நினைச்சு பார்க்க முடியுமோ அதையெல்லாம் சொல்லி இது எது வந்தாலும் எனக்கு அச்சம் இல்லைன்னு முடிக்கிறார். முடிச்சுட்டு இந்த பாட்டு ஆரம்பிக்கும் போது தலைப்பு அச்சமில்லைன்னு கொடுத்து கீழே ஒன்று போட்டிருக்கார், பண்டாரப்பாட்டு அப்படிங்கிறார். அது என்ன பண்டாரப்பாட்டுன்னா, பண்டாரம் என்பவன் ஒரு துறவி.
எதுலேயும் அவனுக்கு ஒரு இது இல்லை, அவன் பாட்டுக்கு அந்த குடும்பம் அந்த இதில் எதுவும் இல்லை, அவன் பாட்டுக்கு பற்றுதல் இல்லாமல் பயம் இல்லாமல் அவன் பாட்டுக்கு திரிகிறான், சுதந்திரமா திரிகிறான், அச்சமில்லாது இருக்கின்றான். அதனால பண்டாரம் இதை பாடுவதாக அவர் சொல்றார். சுவாமி சித் சுவாமி விவேகானந்தர் சன்னியாசி கீதம் அப்படின்னு ஒரு பாடல் எழுதியிருக்கிறார். அதுல துறவியை சொல்லும் பொழுது அச்சம் இல்லை, அஞ்சுதல் அறியா நெஞ்சன துறவி அப்படின்னு சொல்றார். அச்சத்தை அறியாதவன் துறவி. அதனால இங்க பண்டாரப்பாட்டு, பண்டாரம் இதை பாடுகிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம வந்து அவரவர் இருக்கக்கூடிய சூழல் இல்லத்துல இருக்கோம், அதை நம்ம இருக்கிறவங்க இருக்கீங்க விட்டுட்டு போகணுங்கிறது இல்லை. கருத்து என்னன்னா பற்றுதல் இல்லாமல் இருக்கணும், அதுதான் விஷயம். அப்போ நம்முடைய வாழ்க்கைக்கு நம்முடைய பிராரப்த வினைக்கு ஏற்ப ஏதேனும் ஒரு சூழல் அமையும், எல்லாரும் அதை உதறி தள்ளிட்டு வரணுங்கிறது இல்லை. ஆனா அதுல பற்றுதல் இல்லாமல் இருக்கணும் எல்லாரும். அப்பதான் அச்சம் இல்லாம நிம்மதியா வாழ முடியும். பற்றுதல் இருந்தால் துன்பம்தான். அச்சமில்லாது தெளிவாக அமைதியாக ஆனந்தமாக இருக்க முடியாது. அதனால பற்றுதலை விட்டே தீரணும் என்று இந்த பாடலிலே ரொம்ப அழகா சொல்லுகின்றார். சமீப காலத்துல இந்த பாடலை பத்தின ஒரு நிகழ்ச்சி நீங்க எல்லாரும் கூட பார்த்திருக்கலாம், கேட்டிருக்கலாம். ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த, சென்னையை சேர்ந்த ஒரு நம்முடைய படை வீரர் மேஜர் முகுந்த் வரதராஜன், அவர் வந்து நம்முடைய இராணுவத்தில் இருக்கிறார். லீவுக்கு வீட்டுக்கு வரும்போது அவருக்கு ஒரு சின்ன பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தைக்கு இந்த பாட்டு சொல்லி கொடுக்குறார். அப்படி சொல்லி கொடுக்கும்போது அவருடைய மனைவி அதை வந்து ஃபோனில், இப்போ எல்லாரும் வீட்டில் பண்ணிக்கிறாங்களே, ஏதாவது ஒரு நாளும் உடனே ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அல்லது தானே எடுக்கிறதா செல்ஃபி, வேற யாருனாலும் இவங்க எடுக்கிறது, அப்படி ஒரு வீடியோ பண்ணியிருக்காங்க. அதில் அவர் இதை பாடுறார், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே அப்படின்னு அந்த குழந்தைய கையை கையை தூக்கி தூக்கி சொல்ல வைக்கிறார். உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று சொல்லுகின்றார். அப்படி அப்படித்தான் அவர் அங்க கடைசி நேரத்தில் அங்க என்ன நடக்கிறது அப்படின்னா, தீவிரவாதிகள் சில பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒளிஞ்சிருக்காங்கிற துப்பு கிடைக்கிறது. அப்போ இந்த முகுந்த் வரதராஜன் இந்த மேஜரும் கூட ஒரே ஒரு படை வீரர் ரெண்டு பேர் மட்டும் போறாங்க. நல்ல நிறைய இந்த ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கிகள் நிறைய குண்டுகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு தான் போறாங்க. அங்க உள்ள பதுங்கி இருக்கக்கூடிய ரெண்டு மூணு தீவிரவாதிகளையும் சுட்டு கொன்னுடுறாங்க. ஆனா அதுக்குள்ள அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க இல்லையா, திருப்பி அடிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள நல்ல ஒரு நெருக்கமா யுத்தம் வருது. அப்போ தீவிரவாதிகளுடைய குண்டுக்கு அந்த கூட வந்தவர் பலியாகி இறந்து விழுந்துடுறார். இவனை கொன்னவனை நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு பேர்ல ஒருத்தன் கொன்னுடுறான். அவனையும் விட மாட்டேன்னு பிடிச்சி தேடி எல்லாரையும் இந்த ரெண்டு பேரையும் கதையை முடிச்சிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட வந்தவர் இறந்தே போயிட்டார், விழுந்துட்டார். இப்ப முகுந்த் விடாம அந்த ஆளையும் கண்டுபிடிச்சு கொன்னுட்டார். கொன்னுட்டு இந்த தன் நண்பன் உயிரை விட்டாரே அவரை தூக்கி கொண்டு போய் இவங்கெல்லாம் எங்க இருக்காங்களோ அந்த இடத்துக்கு போய் இது மாதிரி நண்பனுக்கு இப்படி ஆயிடுத்து, இவன் உயிர் போயிடுத்துன்னு ரொம்ப வருத்தப்பட்டு கொடுக்குறாரு. ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறாங்க. யார? அந்த சுடப்பட்டு விழுந்தவரை. அப்பதான் கூட இருக்கிறவங்க பாக்குறாங்க, ஏய் உனக்கு இப்படி ரத்தமா இருக்குடா அப்படிங்கிறாங்களாம். அது வரைக்கும் இந்த முகுந்துக்கு தெரியவே இல்லை, தானும் குண்டடிபட்டு இருக்கிறோம், நெஞ்சுல குண்டு விழுந்திருக்குங்கிறதே அவருக்கு தெரியல. அந்த எதிரிகளை தொலைக்கணும், தன்னுடைய நண்பனை காப்பாற்றணும், அந்த ஒரு உணர்வு தான் அவருக்கு இருந்திருக்கு. அச்சமே அங்க இருக்கல. அப்பதான் இவங்க சொல்றாங்களாம், உனக்கு குண்டு இருக்குங்கிறத அவங்க கூட இருக்கிறவங்க தான் கண்டுபிடிக்கிறாங்க வழியிற ரத்தத்திலிருந்து. அவங்க ஆஸ்பத்திரிக்கு போறதுக்குள்ளே முகுந்து கதையும் முடிஞ்சிடுது. அவன் கதை, அந்த கூட இருந்தவர் கதை ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. முகுந்தும் போயிடுறார். ஆனா எப்படி அச்சமில்லாது போனார். அப்ப அவர் வந்து பெரிய ஞானி, அப்படி ஞானி பக்தன் அந்த மாதிரி இல்லை. ஆனா தேசபக்தி அப்படிங்கிற ஒரு பேருணர்ச்சி அவர் ஆட்கொண்டதுனால அச்சம்ங்கிற சிறுமை அவரை விட்டு நீங்கியது. அதனால சுயநலம் இல்லாதவனுக்கு அச்சம் இருக்காதுங்கிறது தான் ரகசியம். சுயநலம் பற்றுதல் விட்டால் அங்கு அச்சம் போய்விடும். அதனால அன்னை அருளாலே நாம் நமக்கு வந்து இந்த மாதிரி உயிரை கொடுக்கறதுங்கிற சூழல் வந்து எல்லாருக்கும் வராது, வேண்டியதில்லை. ஆனா சூழல்கள் சோதனைகள் வரும்போது அச்சமில்லாது இருக்கிறது எல்லாருக்கும் அவசியம். அதனால அன்னை பராசக்தியின் அருளாலே நாம் அனைவருக்கும் அச்சமில்லாத தெளிந்த இனிய மனநிலை எப்போதும் இருப்பதாக. ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய்.